உங்களுக்கு என் இனிய வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் ஒன்பது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பாஸ்பர் பஞ்சமி திதி இன்றைக்கு இரவு ஒன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி இரவு பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஆதிரை நட்சத்திரம் இன்றைக்கு இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். சித்த யோகம் இன்று மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்ட காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரை. துர்முகூர்த்தம் மாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் நான்கு மணி கரா ஐம்பத்து ஆறு நிமிடம் வரை. வர்ஜியம் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை. எஸ் பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஐந்து நிமிடத்திலிருந்து ஐம்பத்து மூணு மூன்று மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி பெற்றி நாற்பத்தி எட்டு நிமிட்டு நிமிடம் முதல் பசி பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை வரை. அமிர்த காலம் காலை பதினொன்று மணி ஒன்பது இரண்டு நிமிடங்களில் முதல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்களில் வரை. துவாங்ஷ யோகம் இன்று இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவஜ யோகம் பசர கேது ஆரம்பமாகவும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு, சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது மணிக்கு, சந்திர உதயம் இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு, சந்திராஸ்தமனம் நவம்பர் பத்து ஆம் தேதி காலை பதினொன்று மணி முப்பத்து எட்டு நிமிடம். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை ஆரம்பிக்கலாம். நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. வணிகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் விரைவில் நீங்கும். ஆனால் அதுவரை உங்கள் வார்த்தைகளிலும் செயல்களிலும் அமைதியும் நிதானமும் அவசியம். தனிப்பட்ட வாழ்வில் மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு அன்பானவர்களுடன் சில நிமிடங்கள் கழிப்பது மன நிம்மதிக்கான சிறந்த மருந்தாக இருக்கும். உடல் நலம் குறித்த அலட்சியம் இப்போது பெரிய பிரச்சனைகளாக மாறக்கூடும் என்பதால் உங்கள் உடல் சொல்லும் சிக்னல்களை கவனித்து சமநிலையான வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்குங்கள். இந்த காலம் பயணத்திற்கும் ஆன்மீக விழிப்புணர்விற்கும் உகந்ததாக இருக்கலாம். உங்களின் ஒரு உள்ளார்ந்த தேடல் உங்களை ஒரு புதிய வழிகோல் அல்லது குருவின் சந்திப்பிற்கு கொண்டு செல்ல வாய்ப்புண்டு.
வெளிநாடு செல்லும் எண்ணம் இருப்பின் உணவில் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். நிதி விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டு தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். இப்போது உங்கள் கனவுகளை நனவாக்க உங்கள் உழைப்பை அதிகரிக்க வேண்டிய கட்டம் இது. சுய முன்னேற்றம், சேவை உணர்வு மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் காலம் இது. உங்கள் மனநிலை நேரடியாக ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதால் சிறு விஷயங்களை குறித்து கவலைப்படாமல் நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்படுங்கள். இன்று வணிகத்தில் லாப வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் எந்த நிதி பரிவர்த்தனையிலும் மிகுந்த கவனத்துடன் முடிவெடுப்பது புத்திசாலித்தனமாகும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையும் நன்மையும் நிரம்பியதாக இருக்கும். நிதி ரீதியாக பயனளிக்கும் சில முக்கிய ஒப்பந்தங்கள் இன்று உங்கள் கைக்கு வரும் வாய்ப்புள்ளது. இது உங்கள் பொருளாதார நிலையை உறுதி செய்யும். வீட்டில் புதிய வசதிகள் சேருவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் பாசம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் அன்பும் ஆதரவும் இன்று உங்களுக்கு மன உறுதியையும் ஊக்கத்தையும் வழங்கும். ஆனால் நிதி பரிவர்த்தனைகளில் சிறிது எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது அவசியம். மின்சாரம் அல்லது அபாயகரமான பணிகளில் ஈடுபடும் போது பாதுகாப்பு மிக முக்கியம். சட்ட ரீதியான விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மேலும் அலுவலகத்தில் மேலதிகாரியுடன் உள்ள உறவு நல்ல நிலைக்கு வரும். மாணவர்களுக்கு உயர்கல்வி அல்லது வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் உருவாகலாம். தேவையற்ற விவாதங்களையும் பிறர் விஷயங்களில் தலையிடுதலையும் தவிர்ப்பது நல்லது. வாகனம் வாங்க நினைப்பவர்கள் முடிவெடுக்கும் முன் நன்கு பரிசீலிக்க வேண்டும். மேலும் குடும்பத்தில் ஒருவரின் உடல்நிலையை கவனிக்கவும். தொழில் வாழ்க்கையில் விரும்பிய வேலை கிடைத்ததால் மனம் நிம்மதியாக இருக்கும். மேலும் முக்கியமான நபர்களுடன் ஏற்படும் தொடர்புகள் உங்கள் சிந்தனையிலும் ஆளுமையிலும் புதிய ஒளியை ஏற்படுத்தும். உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் நேர்மறையான அணுகுமுறை சுற்றியுள்ளவர்களுக்கு ஒரு புதிய ஊக்கமாக மாறும். நிதி முன்னேற்றம் காணப்படும். அதோடு சிறிய பயணங்கள் அல்லது பொழுதுபோக்கு அனுபவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளும் புத்திசாலித்தனமான முடிவுகள் எதிர்கால வெற்றிக்கான அடித்தளமாக அமையும். ஏனெனில் கிரகங்களின் ஆதரவு முழுமையாக உங்களுடன் இருக்கிறது. மேலும் நீண்ட நாட்களாக காத்திருந்த சில ஆசைகள் இன்றே நிறைவேறக்கூடும். இன்று உங்கள் வீட்டில் நீண்ட நாள் அமைதிக்கு நடுவே ஒரு புது புது சிந்தனை பிறந்து குடு குடும்பத்தினரை ஒன்றாக இணைக்கும் சக்தியாக இருக்கும். பெரியவர்கள் முகத்தில் திருப்தி மற்றும் நிம்மதி பிரதிபலிக்கும். அதே சமயம் வீட்டு பெண்கள் தங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை நிதானமாக செயலாக்கத் தொடங்குவார்கள். ஒரு உறவினரிடமிருந்து வரும் எதிர்பாராத செய்தி இன்றைய நிகழ்வுகளின் திசையை மாற்றக்கூடும். மேலும் அது நிதி ரீதியாக நீண்டகால திட்டங்களுக்கு புதிய நம்பிக்கையை தரும். குழந்தைகளின் படைப்பாற்றல் இன்று வீட்டின் சூழலை நிறங்களால் நிரப்பி மகிழ்ச்சியை பரப்பும். இன்றைய நாளின் அதிர்வுகளில் ஒரு மென்மையான ஆனால் ஆழமான நேர்மறை உணர்வு ஒளிரும். அங்கே வார்த்தைகளை காட்டிலும் சைகைகள் அதிக அர்த்தம் பெறும்.
தொழில்நுட்பம் சார்ந்த சிக்கல்கள் எளிதில் தீரும். மேலும் கலை மற்றும் படைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய உந்துதல் உருவாகும். நிர்வாக முடிவுகளில் உங்கள் தெளிந்த பார்வை வெளிப்படும். அதே சமயம் பழைய சட்ட பிரச்சனைகள் திடீரென சாதகமாக முடிவடையலாம். உறவுகளில் மென்மையும் உணர்ச்சியையும் பாய்ச்சும் ஒரு ஆழமான ஒற்றுமை உருவாகும். காதலர்களுக்கிடையிலான சொல்லப்படாத உரையாடல்கள் இயல்பாக நிறைவு பெறும். தெரியுஸ்தா திருமணமாகாதவர்களுக்கு பழைய தொடர்பு ஒன்று புதிய உணர்வுகளை தூண்டக்கூடும். இன்று வார்த்தைகளை விட மௌனம் மற்றும் சைகைகளின் மொழியே மனங்களை இணைக்கும் உண்மையான பாலமாக அமையும். இன்று குடும்பத்தில் ஏற்படும் சிறிய கருத்து வேறுபாடுகளை பெரிதாக்காமல் அமைதியாக சமாளிப்பது நல்லது. ஏனெனில் சில நேரங்களில் உங்கள் மிகுந்த ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாடு அன்புக்குரியவர்களுக்கு சற்றே அழுத்தமாக தோன்றலாம். எந்த முதலீட்டையும் செய்யும் முன் அதன் ஒவ்வொரு பகுதியையும் ஆராய்ந்து தெளிவான திட்டத்துடன் முன்னேறுங்கள். அவசரமான முடிவுகள் பின்னர் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடும். காதல் வாழ்க்கையில் இன்று உணர்ச்சிகளின் ஆழமும் உண்மையும் அதிகமாக உணரப்படும் நாள். உங்கள் நேர்மை மற்றும் தொடர்ந்து காட்டும் அக்கறை உறவை மேலும் வலுப்படுத்தும். இது ஆதிக்கமற்ற ஆனால் பரஸ்பர நம்பிக்கையையும் உணர்ச்சி பாதுகாப்பையும் வழங்கும் உறவுகளை உருவாக்கும் சிறந்த காலம். உங்கள் சமநிலையான சிந்தனை உறவுகளில் புதிய சுதந்திரத்தையும் அர்த்தமுள்ள நெருக்கத்தையும் உருவாக்கும். இன்று உங்கள் மனநிலை மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்தாலும் உள்ளுக்குள் ஆன்மீக தேடல் மெதுவாக எழலாம். சிறிய விபத்துகள் அல்லது திடீர் இழப்புகள் உங்களை சற்று திசை திருப்பக்கூடும். ஆனால் அன்பானவர்களின் பாசமும் பராமரிப்பும் விரைவில் உங்கள் முகத்தில் சிரிப்பை மீண்டும் கொண்டு வரும். கொனி இந்த நாள் உங்களை அதிர்ஷ்டசாலியாக உணர வைக்கும். ஏனெனில் உங்களுக்குள் உறங்கியிருந்த புத்திசாலித்தனமும் தந்திரநயமும் இப்பொழுது வெளிப்பட்டு சுற்றியுள்ள அனைவரிடமும் உங்கள் தனித்துவமான பிரகாசத்தை பரப்ப தயாராக உள்ளன. ஆமா, இன்று உங்கள் தனிப்பட்ட கவர்ச்சி சுற்றியுள்ள மக்களின் கவனத்தை ஈர்க்கும். மேலும் நீங்கள் ஒரு முக்கிய நபரை சந்திக்கவோ அல்லது ஒருவரின் வசீகரமான ஆளுமையால் ஆழ்ந்த தாக்கமடையவோ வாய்ப்புள்ளது. உரையாடல்களில் மென்மை மற்றும் பணிவு காட்டுவது முக்கியம். ஏனெனில் அதுவே எதிர்காலத்தில் உறவுகளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் திறவுகோலாகும். தொழில் ரீதியாக சில சவால்கள் வந்தாலும் ஒரு மூத்தவர் அல்லது தந்தை போன்ற ஒருவரின் வழிகாட்டுதல் அவற்றை எளிதாக சமாளிக்க உதவும். உயர்கல்வி அல்லது புதிய வாய்ப்புகளை நாடி நீண்ட பயணம் செய்யும் பிற சாத்தியங்கள் உள்ளன. எந்த பெரிய முடிவையும் எடுப்பதற்கு முன் அதன் நீண்ட கால விளைவுகளை சிந்தித்து நிதானமாக முடிவெடுங்கள். எதிர்காலம் முன்னேற்றமும் தெளிவும் கொண்டதாக அமைவதால் இப்போது உங்கள் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்துவதற்கு சிறந்தது. அதே நேரத்தில் உங்களது உடல் மற்றும் மனநலத்தையும் அன்புக்குரியவர்களின் நலனையும் கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் உண்மையான வெற்றியின் ரகசியம் சமநிலையில்தான் இருக்கிறது. சிறிய விஷயங்களில் சிக்கிக்கொள்ளாமல் பெரிய கனவுகளை நோக்கி சிந்தித்து செயல்படுங்கள். அலுவலகத்தில் சிலர் தங்கள் சாதனைகளை பெருமையாக பேசலாம். ஆனால் அதனால் உங்களின் அமைதியை இழக்காதீர்கள். அவர்கள் இன்னும் செல்லும் பாதையை நீங்கள் ஏற்கனவே கடந்து வந்தவர்தான்.
நிதி ரீதியாக இன்று சாதகமான நாள். உங்கள் தேவைகள் பூர்த்தியாகவும் மட்டுமல்ல, எதிர்பார்த்ததை விட கூடுதல் ஆதாயமும் உங்களை நோக்கி வரும். இன்றைய நாள் தனக்கே தனித்துவம் கொண்டது. இதனை மனதோடு பயன்படுத்தினால் நீண்ட கால நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். பணியிடத்தில் புதிய முயற்சியை தொடங்குவதற்கு முன் உங்கள் குழுவோடு அல்லது ஊழியர்களோடு நன்கு கலந்தாலோசித்து அவர்களின் அனுபவங்களையும் ஆலோசனைகளையும் கவனியுங்கள். அது உங்கள் வழியை தெளிவாக்கும். வாடிக்கையாளர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கவும், ஏனென்றால் சிறிய மோதலும் எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். ஆரோக்கியத்தை பற்றி பேசும்போது தினசரி ஒரு கப் காஃபி இதயத்திற்கும் நல்லது. அதே சமயம் இனிப்பற்ற தேநீர் செரிமானத்துக்கும் உதவும். ஆனால் கவனமாக இருங்கள். காஃபி அல்லது தேநீர் அளவை அதிகரிக்கும் போது உடலை சமநிலையிலாக்க தேவையான தண்ணீர் உண்ணும் பழக்கத்தையும் அதிகரிக்க வேண்டும். இன்றைய நாள் சிறிய விழிப்புணர்வுகள் மற்றும் நிதானமான அணுகுமுறையால் உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. இன்று செய்ய வேண்டிய நான்கு முக்கிய பணிகள். ஒன்று, சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்தல். ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரிய பகவான். இன்று சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கலாம். எனவே இன்று காலையில் குளித்த பிறகு செம்பு பாத்திரத்தில் நீர், சிவப்பு பூக்கள் மற்றும் வெல்லம் கலந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நிதி வாழ்வில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, அறிவுசார் வேலை மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான திட்டங்களை உருவாக்குதல். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் மனதின் செயல்பாடு மற்றும் தர்க்க ரீதியான சிந்தனை வலுவாக இருக்கும். எனவே இன்று எழுத்து, சந்தைப்படுத்தல், ஆன்லைன் வணிகம் அல்லது புதிய யோசனைகளில் வேலை செய்வது நன்மை பயக்கும். உங்கள் திட்டங்களை மற்றவர்களுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாவது, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் திட்டங்களை மறுசீரமைத்தல். இன்று மதியம் வரை சித்த யோகம் உள்ளது. இது வெற்றியை தரும் யோகமாகும். இந்த நேரத்தை முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் அல்லது நிலுவையில் உள்ள நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் பயன்படுத்தவும். அமர் இந்த யோகம் உங்கள் பழைய முயற்சிகளை வெற்றிகரமாக்க உதவும். நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல் மற்றும் நன்றியை வெளிப்படுத்துதல். ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்கும் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தவும் சிறந்த நாளாகும். சூரியன் ஆன்மாவின் காரணியாக இருப்பதால் இன்று வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களின் ஆசிகளை பெறுங்கள் மற்றும் குடும்பத்துடன் அமைதியான நேரத்தை செலவிடுங்கள். இது மன சமநிலை மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டையும் அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாத நான்கு பணிகள். ஒன்று, இராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் புதிய முதலீடு, ஒப்பந்தம், பயணம் அல்லது கொள்முதல் செய்தால் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காது. இரண்டாவது, அகந்தை அல்லது கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்க்க தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள் மற்றும் சூரியன் சுயமரியாதை மற்றும் அதிகாரத்தின் சின்னமாகும். இன்று சிறிய விஷயங்களுக்காக கோபப்படுவதையோ அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது உறவுகளில் பதற்றத்தையும் பணியிடத்தில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். தைத்தில கரணம் மாலை வரை நீடிக்கும். இது ஆடம்பர பொருட்களின் மீதான நாட்டத்தை அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் வீண் செலவு செய்வது அல்லது பிறர்க்கு காட்டுவதற்காக செலவு செய்வது நிதி சமநிலையின்மையை கொண்டு வரலாம். இன்று நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். நான்காவது, எதிர்மறையான விவாதங்கள் அல்லது புறம்பேசுவதிலிருந்து விலகியிருங்கள். ஆத்திரை நட்சத்திரம் இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். இது பேச்சை கடுமையாக்கக்கூடும். இந்த நேரத்தில் ஒருவரை விமர்சிப்பது, கிண்டல் செய்வது அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். நான்காவது, அத்தகைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராகவே திரும்பி உங்கள் நல்ல செயல்களின் விளைவை குறைக்கக்கூடும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். இன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த நாள் கலவையான பலன்களை தருவதற்கான வாய்ப்புள்ளது. மிதுன ராசியில் உள்ள சந்திரன் வர்த்தகம், உரையாடல் மற்றும் யோசனைகளுடன் தொடர்புடையவர். எனவே நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கலந்துரையாடுவதற்கும் ஆலோசனை பெறுவதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். ஆனால் பெரிய முதலீடுகள் அல்லது கடன் பரிவர்த்தனைகளுக்கு சிறிது நிதானம் தேவை. முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. இன்று சித்த யோகம் மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். இது நிதி தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய உகந்த நேரமாகவும். இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்புகள், பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை நீங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இருப்பினும் சாத்திய யோகம் தொடங்கிய பிறகு புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் அது உடனடியாக எதிர்பார்த்த பலன்களை தராது. இரண்டாவது, வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான பரிவர்த்தனைகள். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் வணிக ரீதியான விவாதங்கள் மற்றும் தொடர்புகளால் நன்மை ஏற்படலாம். நீங்கள் சந்தைப்படுத்தல், ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது தகவல் தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். இருப்பினும் இராகு காலம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்தவொரு ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது பணம் செலுத்துதல் தொடர்பான பணிகளையும் தொடங்க வேண்டாம். இல்லையெனில் தாமதம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை. இன்று நாள் முழுவதும் கௌலவ மற்றும் தைத்தில கரணங்களின் தாக்கம் இருக்கும். இது பண பரிவர்த்தனைகளில் தேவையற்ற அபாயங்களை தவிர தவிர்க்க அறிவுறுத்துகிறது. யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ அவசியமானால் எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தை கண்டிப்பாக வைத்திருங்கள்.
வாய்மொழி வாக்குறுதிகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்டு செய்யப்படும் நிதி செயல்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது லாபம் மற்றும் செலவுகளுக்கான வாய்ப்புகள். சூரியன் துலாம் ராசியிலும் சந்திரன் மிதுன ராசியிலும் இருப்பதால் வணிகத்தில் சமநிலை நிலவும். இன்று நீங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கட்டணத்தையோ அல்லது பாக்கி தொகை தொகையையோ வசூலிக்க முடியும். அதே நேரத்தில் வீட்டுச் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் எம் தேவையற்ற செலவுகள் குறிப்பாக மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாவது நாளின் நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள். காலை அபிஜித் முகூர்த்தம் பதினொன்று நாற்பத்து எட்டு மணி முதல் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு மணி வரை நிதி பணிகள், பரிவர்த்தனைகள் அல்லது கணக்கு தொடர்பான செயல்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய நிதி முடிவை அறிவித்தால் அது நீண்டகால பலனை தரும். மாலை நேரத்தை இராகு காலம் மற்றும் துர்முகூர்த்தம், விவாதங்கள் அல்லது மறு ஆய்வுக்கு மட்டுமே பயன்படுத்தவும். எந்த ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுக்க வேண்டாம்.